கேரளா பட உலகையே கலக்கிட்டு இருக்குது. நடிகைகள்லாம் போய் கேரளா நம்ம ஹீரோக்கள்லாம் எங்கிட்ட தப்பாக நடந்தாங்க தப்பாக நடந்தாங்கங்கிறாங்க. அங்கே ஒரு கமிட்டி அமைச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தர் பேர் நாலு எல்லாம் ஓடுறாங்க. பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம் அந்த நடிகர் சங்க தலைவர் பேரெல்லாம் விட்டுட்டு ஓடுறாங்க. எல்லாதும் வெளியில் வந்துருச்சு. உடனே நம்ம தமிழ்நாட்டில் திமுக அமைச்சர் சாமிநாதனா, அவர் தான் அந்த திரைத்துறைக்கெல்லாம் மந்திரி. அவர் என்ன சொல்கிறாரு, பார்த்தீங்களா கேரளாவில் எவ்வளோ கேவலமாக நடக்குதுன்னு, தமிழ்நாட்டிலையும் இப்படி நடந்தால் உடனே என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறேங்கிறார். கம்ப்ள இன்றைக்கி கேரளாவில் இன்றைக்கி தான் கொடுத்தாங்க புகார். தமிழ்நாட்டில் திரையுலகத்தில் நடக்கிற அக்கிரமங்களை ரொம்ப நாள் ஆச்சு கொடுத்து, அதுக்கு சாமிநாதன் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, உங்கள் தலைவர் stalin என்ன நடவடிக்கை எடுத்தார், யார் யார் என்னென்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லவா? ஆண்ட்ரியா புஸ்தகமே எழுதிட்டாங்க. என்ன புஸ்தகம் எழுதிட்டாங்க? இளவரசரை பற்றி அப்படியே மறைமுகமாக சொல்லி எழுதியிருக்காங்க. இளவரசர் தன் உடம்பில் சிகரெட்டு உடம்புல சுட்டாருன்னு எழுதியிருக்காங்க. புஸ்தகத்தை போய் படிங்க சாமிநாதன், ஏற்கனவே இந்த புகார் வந்துருச்சு. உங்கள் தலைவர் என்ன நடவடிக்கை எடுத்தார், நீங்கள் என்ன நம்ம நடவடிக்கை எடுத்தீங்க? அதோடு விட்டாங்களா அவங்க? என்னை கர்ப்பமாக்கி விட்டார், கர்ப்பத்தை கலைத்தேன் நான் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தார் உங்கள் தலைவர் சாமிநாதன்? நீங்கள்லாம் அப்போ ஏன் வாயை திறக்கலை? அது மட்டும் இல்லை, நான் பைத்தியம் மாதிரி ஆயிட்டேன், மனநிலை பாதிக்கப்பட்டேன் இவரால். எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு. கேரளாவில் நடிகர் சொன்னதில் இவ்வளோ பைசா யாரும் சிகரெட்டில் சுட்டாங்கன்னு சொல்லையே, என்னை கர்ப்பமாக்கிட்டாங்கன்னு யாரும் சொல்லையே, அங்கே நடவடிக்கை எடுக்கிறான். காரணம் மானஸ்தர்கள் அவர்கள். இங்கே மானம் கெட்டவங்க நீங்கள். எது வந்தாலும் நீங்கள் வந்துக்கிட்டு திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லுவீங்க. சரி, இவரை விட்டுருங்க, நம்ம ஆண்ட்ரியாவை. அடுத்த கதைக்கு வரும். ஸ்ரீரெட்டி. அப்போவே என்ன சொன்னாங்க ஸ்ரீரெட்டி, இந்த விஷாலும் இளவரசரும் சேர்ந்து என்னை சினிமாவில் சான்ஸ் வரணும்னு சொல்லி என்னை வந்து கெடுத்தாங்க அப்படின்னு அவர் சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு. அப்போ இளவரசர் என்ன பண்ணாருன்னு தெரியல. நம்ம தளபதியும் உங்கள் தளபதியும் வாயை மூடிக்கிட்டாங்க, நீங்களும் வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி ஸ்ரீரெட்டி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீரெட்டியை பயமுறுத்தினாங்க ஆட்களை வச்சு, உங்கள் இளவரசர் ஆட்களை வச்சு பயமுறுத்தி, அதுக்கப்புறம் பேசுனா உயிரோடு இருக்க முடியாது அப்படி இப்படின்லாம் சொன்ன உடனே அந்த அம்மா பயந்துக்கிட்டு வாயை திறக்கலை. இன்றைக்கி விஷால் என்ன சொல்லிவிட்டார், நடிகர் விஷால், ஸ்ரீரெட்டியா அப்படின்னா யாருன்னு கேட்டார். அந்த அம்மா சொன்னது, ஸ்ரீரெட்டி தான் இளவரசரை கூட்டிகிட்டு வந்து என்னை வந்து தப்பாக நடந்தாங்க, சினிமாவில் வாய்ப்பு தரேன்னு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ விஷால் என்ன கேட்குறாரு, ஸ்ரீரெட்டின்னு ஒரு ஆளே தெரியாது, அவர் மாதிரியே இளவரசர் இப்படி தான் பேசுவார், அவர் மாதிரியே அவங்க பேசுகிறாங்க.
பேசுகிறாரு அவர். அதுக்கு தான் அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, என்கிட்ட நிறையா செருப்பு இருக்குது, உங்களுக்கு ஆளுக்கு ஒரு செருப்பு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம சாமிநாதன் மந்திரி காதில் விழுகலையா? இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க உங்கள் ஆட்சி சார்பில்? என்னமோ வந்தால் உடனே இது பண்ணுற மாதிரி இன்றைக்கே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி பேசுகிறீங்களே. நிவேதா பெத்துராஜ் என்ன சொன்னாங்க, என்னை திருமணம் நடத்தி என்னை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒருத்தர் ஏமாந்துட்டாருன்னு சொன்னாங்க. அது அதுக்கப்புறம் அப்படியே அமைக்கிட்டாங்க. அதுவும் யாரு சொன்னாங்க? உலகத்துக்கே தெரியும். ஆக வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்திருக்கலாம். கேரளாவில் தப்பு நடக்குது, அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. நீங்கள் பேசாமல் இருந்திருந்தால் மக்கள் அதை கண்டுக்காமல் இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஏதோ யோகியர்கள் மாதிரி, உங்கள் தலைவர்கள் யோகிய சிகாமணிகள் மாதிரி இங்கே புகார் வரல, வந்தால் நடவடிக்கை எடுத்திருப்போம்னு சொல்கிறீங்களே. இப்போ நான் சொன்ன புகாரெல்லாம் மந்திரி சாமிநாதன் அவர்கள் எடுத்து விசாரித்து உரியவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியுமா? நீங்கள் தான் உதயநிதியை பார்த்தா எந்திரிச்சுக்கிட்டு நிற்கிறீங்களே, உதயநிதியை பார்த்தா காலில் விழுகிறீங்களே, அவங்கள்ட்ட இருந்து தான் மந்திரி பதவியை வாங்குறீங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உங்களால் எப்படி முடியும்? வீராப்பு பேசாதீங்க, வெறும் அடிமைகளாகவே இருங்கள் அப்படிங்கிற கருத்தையும் அந்த அமைச்சருக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். அடுத்த dmk காமெடி. அது dmk காமெடி என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் நம்ம stalin அவர்கள் வெளிநாட்டுக்கு அமெரிக்காவுக்கு போனார். என்ன சொன்னார்? சில பேர் சொன்னாங்க உடம்பு சரியில்லை, சிகிச்சை பெறுறதுக்காக போகிறாங்க போகிறாருன்ட்டாங்க. அவர் என்ன சொன்னார்? முதலீட்டை ஈர்ப்பதற்காக போகிறேன். ஆனால் எல்லாரும் சிகிச்சை தான், சிகிச்சைக்கு தான் போகிறாரு, அவர் கை உதறுகிறது, அவர் கையை உதறுகிறத வந்து வீடியோவிலே போட்டாங்க, நடக்க முடியலை, தட்டு தடுமாறி நடக்கிறாரு, சிகிச்சைக்கு தான் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ எல்லாரும் நம்ம அவங்களுடைய பி அவங்களுடைய வலது கை, stalin வலது கை, ஐயா நம்மளை பற்றி ரொம்ப தவறாக பரவிட்டாங்க, உண்மை தெரிஞ்சு போச்சு எல்லாருக்கும், நம்ம சிகிச்சைக்காகத்தான் வந்திருக்கோங்கிற உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, நம்ம முதலீடு பண்ணுறோன்னு ஊரை ஏமாத்துறோன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இதுக்கு பதிலாக ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னாங்க. அப்படி தானே நம்ம எத்தனை தில்லுமுள்ளு பண்ணியிருக்கோம். மக்களை எங்கள் அப்பாலாம் எவ்வளோ ஏமாற்றிருக்கார், உண்மையை பொய்யாக்குவார், பொய்யை உண்மையாக்குவார், எங்கள் அப்பா ரத்தம்லாம் என்கிட்ட ஓடுது, நீ கவலையப்படாத நம்ப வச்சிடுறேன்ட்டு இன்றைக்கி காலையில் ஜிம்முக்கு போயிட்டார். எழுபத்தி மூணு வயசில் ஜிம்முக்கு போகிறார். கை உதறுது, நடக்க முடியலைங்கிறாங்க, சிகிச்சைக்கு போகிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அதை மறைக்கிறதுக்காக தான் நான் நல்லா இருக்கேன் பாருன்னு ஜிம்முக்கு போயிட்டார். ஆனால் ஜிம்முக்கு போகும்போது தப்பு பண்ணுறத ஒரு தெரியாமல் பண்ணணும். உதயநிதி சொல்கிறபடி தப்பை தெரியாமல் பண்ணணுங்கிற மாதிரி இல்லாமல் stalin வந்து என்ன, அதாவது தப்பு பண்ணுறதை தெரிய வச்சுட்டார். ஜிம்முக்கு எப்படி போகிறாரு? ஜிம்முக்கு எல்லாம் எப்படி போவாங்கன்னா, பனியன் போட்டுக்குவாங்க, டிஷர்ட்டு, ஒரு ஆஃப் ட்ராயர் போட்டுக்குவாங்க, கேஷுவல் வியர், சாதாரண உடையில் தான் காலையில் ஜிம்முக்கு போவாங்க. குளிக்காமல் போவாங்க. ஜிம்முக்கு போயிட்டு வந்து தான் குளிப்பாங்க. ஏன்னா வேர்வை வரும், வேர்வை வந்து உடம்புல இது வரும். அது உண்மையாக ஜிம்முக்கு போகிறவங்க. இவங்க ஊரே மாற்ற ஜிம்முக்கு போகிறவர் எப்படி போகிறாரு? ஃபுல் பவுடர் முகத்தில், மேக்கப், விக்கு. உலகத்திலேயே விக்கு வச்சுட்டு ஜிம்முக்கு போன ஒரே ஆள் stalin ஆக தான் இருப்பார். எல்லோரும் நேச்சுரலாக போவாங்க. இவர் பேண்ட்டு ஷர்ட்டு இதெல்லாம் போட்டு அப்படி இது விக்கை போட்டு மூக்கு ஃபுல்லாக மேக்கப் பண்ணி அவர் ஜிம்மு செய்கிறத காமிக்கலை. ஜிம்மு அந்த இதுக்கிட்ட பக்கத்தில் போய் நிற்கிறார். ஃபோட்டோ எடுத்து எல்லா பேரையும் முட்டாளாக்குங்கன்னு அனுப்பிட்டார். ஸோ தமிழ்நாட்டில் அவர் அப்படியே ஜிம்மில் விக்கோட ஃபுல் மேக்கப்போடு நிற்கிற ஃபோட்டோ மட்டும் எல்லா இடங்கள்லையும் வந்துச்சு. அங்கே ஜோ பைடன், அவர் அமெரிக்கா ஜனாதிபதி, அவர் இதே மாதிரி தான் ஏமாற்றிக்கிட்டு இருக்கார். எண்பத்தி ரெண்டு வயசில் அவர் இதை தூக்குறார். இப்போ அதே நாட்டுக்கு போயிட்டார்ல, அந்த புத்தி வந்துருச்சு. அவர் சைக்கிள்லாம் ஓட்டுவார் பைடன். இவரும் இங்கே சைக்கிள்லாம் போட்டி ரெண்டு பேரும் வித்தியாசம். சைக்கிள் ஓட்டும் போது பைடன் விழுந்ததை கூட அமெரிக்கா டிவிங்க போட்டாங்க. ஏன்னா பைடனே அதை போடாதன்னு சொல்லலை, பரவாயில்லப்பா இப்போ இது உண்மையிலே விழுந்தான் போட்டுக்கன்னு. இவர் சைக்கிளில் போய் விழுந்ததெல்லாம் கட் கட் கட்டுன்னு பண்ணி பத்திரிக்கையில் போடக்கூடாது, டிவியில் போடக்கூடாது, விழுந்த காட்சியை கட் பண்ணுன்னு மறைச்சு போட்டாங்க. அவரும் விழுந்தார், இவரும் விழுந்தார். அவர் நடக்கும்போதும் விழுந்தார், ஆனால் அதெல்லாம் டிவியில் வந்தது. இவர் நடக்கும்போதும் விழுந்திருக்கிறார், அதெல்லாம் கட் பண்ணிட்டு நடந்து வருவதை மட்டும் காண்பித்து மக்களிடம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கார் stalin, அவர் போனது சிகிச்சைக்காக அல்ல, முதலீட்டை ஈர்ப்பதற்காகத்தான். சிகிச்சைக்காக நீங்கள் சொன்னீங்கன்னா பாருங்க போய் ஜிம்மிலேயே தூக்குறாரு அப்படின்னு காமிக்கிறத நமக்கு வீடு இதாக வீடாக போட்டு காமிக்கிறாங்க. இவரும் குதிச்சோன்னா ஐஎன்டிஏ கூட்டணியிலிருந்து இன்னொருத்தர், உனக்கு நீங்களே ஜிம்முக்கு போகிறீங்களா, அப்போ நான் கராத்தே கற்றுக்கிறேன்னு சொல்லி இந்த ராகுல் காந்தி போய் கராத்தே அடிக்கிறார். இப்போ தான் போய், அவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசாச்சு. அதான் கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு எழுபத்தி நாலு வயசில் போய் ஜிம்மு தூக்குறாரு. அவர் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயசில் போய் கராத்தே கற்றுக்கிறாரு. இந்த வீடியோவை பாருங்கள்,
मुझे कितनी स्ट्रेंथ डालनी पड़ रही है, है ना। अब ये देखो, छोटी फिंगर से उड़ा दूंगा। क्यों? क्योंकि हर एक बेस।
கராத்தே அவ்வளோ வேகமாக கற்றுக்கிறார். ஸோ நாட்டை ஆள்றதுக்கு துப்பு இல்லை, நாட்டை வந்து ஒழுங்காக ஆள்வதற்கு துப்பு இல்லை. ஆனால் உட்காந்துக்கிட்டு எக்ஸசைஸும் பண்ணிக்கிட்டு ஜிம்முக்கு போய்கிட்டு கராத்தைக்கு போய்கிட்டு இருக்கிறது இந்தியா கூட்டணியின் லட்சணம்.